பண்டைய காலத்தில் இந்தியாவின் தெற்கில் உள்ள தமிழ்நாடு எனும் செழிப்பான மண்ணில் பிறந்த அவ்வையார் அக்காலத்தின் அமைதி, இயற்கை மற்றும் அறிவு நிறைந்த சூழலில் வளர்ந்து ஆலமர நிழலில் தாளோலை கையில் கொண்டு தமிழெழுத்தின் இனிமையை சிறுவயதிலேயே கற்றுத் திகழ்ந்தார். அந்த காலத்தில் கல்வி அரியவாக இருந்தாலும் அவ்வையார் தன்னுடைய தீவிர முயற்சியாலும் உள்ளார்ந்த ஆர்வத்தாலும் அறிவின் உச்சிக்குச் சென்றார். வயதானபோது பருத்திச் சேலை அணிந்து கிராமம் முதல் குன்றுபாதைகள் வரை நடைபயணம் செய்து மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் அறம், ஒழுக்கம், சிந்தனை, தெளிவு போன்ற வாழ்க்கை நெறிகளை எளிய சொற்களில் கற்றுத்தந்தார். அறம் செய்ய விரும்பு, ஆய்ந்துணர் பேசு போன்ற ஆத்திச்சூடியின் சொற்கள் பண்டைய தமிழர் சமுதாயத்தில் ஒளி பரப்பிய விதை போல் பரவி தலைமுறைகளை மாற்றியது. முருகன் சிறுவனாக வந்து பழம் சூடா குளிரா என்று சோதித்த போதும் தனது அறிவாற்றலாலும் அமைதியாலும் பதிலளித்த அவ்வையார் அக்காலத்தின் ஞான தெய்வமாக உயர்ந்தார். பண்டைய தமிழ்நாட்டின் கலாச்சாரம், கோயில்கள், மண், மரபு இதன் அனைத்திலும் அவ்வையாரின் சொற்கள் விழித்துணர்வை விதைத்தன. அவர் இறைவனடி சேர்ந்த பிறகும் பண்டைய காலத்தில் பிறந்து வாழ்ந்த அந்த மாபெரும் ஞானி இன்று வரை தமிழ் உலகின் நித்திய ஒளியாகத் திகழ்கிறார்.